நமசிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டு வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். என்னுடைய நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கு. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகாதன யோகம் என்கின்ற பெரும் கோடீஸ்வர யோகம். இந்த யோகம் எது எது போன்ற அமைப்பை தருகின்றது, இந்த யோகம் என்னுடைய ஜாதகத்தில் இருக்குன்னா கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்குறோங்க. அதாவது மகாதன யோகம், யோகங்கள் நிறைய யோகங்கள் ஜாதகத்தில் இருக்குங்க. சிவராஜ யோகம், பஞ்சமகா புருஷ யோகங்கள், தர்ம கர்மாதிபதி யோகம், இது போன்ற யோகங்கள் பல யோகங்கள் ஜாதகத்தில் இருந்தாலும் கூட இந்த யோகம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான யோகங்க, மகாதன யோகம். அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய தனாதிபதி, ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி, பதினொன்று கூடிய லாபாதிபதி, தனபாக்கிய லாபாதிபதியினுடைய யோகம், தனாதிபதி, பாக்கியாதிபதி, லாபாதிபதி, இந்த மூவரும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. இந்த மூவரும் ஒன்று சேர்ந்து லக்னத்தோடு லக்னாதிபதியோடு தொடர்பு கொள்ளணும். இதான் முக்கியமான அமைப்பாக வரும். மூவரும் ஒன்று சேர்வதோடு இல்லாமல் இந்த மூவரும் ஒன்று சேர்ந்து ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் மறையக்கூடாதுங்க. அந்த யோகம் பங்கப்படக்கூடாது. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக லக்னம் லக்னாதிபதி அங்கே வலுவாக இருக்க வேண்டும். லக்னமோ லக்னாதிபதி வலுத்து காணப்பட வேண்டும். லக்னத்தோடு சுபகரகம், லக்னாதிபதி இந்த மூ மூவரோடும் தொடர்பு கொள்ள வேண்டும். இந்த யோகமானது வலிமையான அமைப்பில் இருக்க வேண்டும். அதாவது இந்த ரெண்டு ஒன்பது பதினொன்று கூடியவர்கள் அமர வேண்டிய இடம் ஆறு எட்டு பன்னெண்டாம் இடமாக இருந்து விடக்கூடாது. அவ்வாறு இருக்கும்போது அங்கே யோகமானது பங்கப்படும். அப்ப இந்த மூவரும் இணைந்து லக்னாதிபதியுடைய சம்பந்தத்தை அவர்கள் பெறும்போது மிகப்பெரிய ஒரு பெருத்த தனலாபத்தை அவர் தருவார் என்று சொல்லலாங்க. இது எப்ப தருவார்? அதனுடைய தசாகாலங்களிலே. அதனுடைய தசாகாலங்கள் அங்கே நடைமுறையில் வரும்போது மிகச்சிறந்த ஒரு நல்ல மாற்றங்கள். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பு லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். இது எல்லாராலையும் இந்த யோகங்களை அனுபவித்து விட முடியுமா அப்படின்னா, இது பெரும்பாலும் தொழில் யோகம், தொழில் அமைப்பில் வரும்போதுதான் பெரும் கோடீஸ்வர அமைப்பை கொடுக்கும். அப்படி என்றால் அவருடைய ஜாதகத்தில் பத்தாம் இடம் வலுத்து காணப்பட வேண்டும். இந்த இடத்துல இந்த இந்த சம்பந்தம் இங்கே வரவில்லை வரவில்லை என்றாலும் கூட பத்தாம் இடம் தனிப்பட்ட முறையில் நன்றாக காணப்படும். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், அங்கே அவர் தொழில் செய்யக்கூடிய நபராக இருக்க வேண்டும்.
என்ற அமைப்பு வரும்போது தான் அந்த பெருங்கோடீஸ்வர யோகத்தை அது தரும். அப்ப ரெண்டு கூடையவர், ஒன்பது கூடையவர் பாக்கியாதிபதி, பதினொன்று பதினொன்று கூடிய லாபாதிபதி, இவர்கள் மூவரும் சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும். இந்த மூவரோடும் ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகள் தொடர்பு பெறக்கூடாது. இந்த இடத்துல இந்த பாயிண்ட் நீங்க எடுக்கணும். இவரோட ஒரு ஆறாம் அதிபதி சம்பந்தப்படுகின்றார், இவரோட ஒரு எட்டாம் அதிபதி சம்பந்தப்படுகின்றார், இவரோடு பன்னெண்டாம், அப்ப அந்த இடத்துல யோகம் பங்கப்படும். அந்த ஆறாம் அதிபதி தொடர்பு கொள்ளும் போது அந்த இடத்துல யோகத்திலே ஒரு பங்கமானது விளையும். எட்டாம் அதிபதி தொடர்பு கொள்ளும் போது அதில் இவர் இவர்கள் மூவரும் ஒன்றாக இருக்கின்றார்கள். ஒரு ஆறாம் அதிபதி, ஒரு எட்டாம் அதிபதி, ஒரு பன்னெண்டாம் அதிபதி தொடர்பு அல்லது பார்வை, இணைவு, இது போன்ற சேர்க்கை ஏற்பட்டாலும் கூட அங்கே யோகம் பங்கப்படும் என்று சொல்லலாங்க. அப்ப முழுமையாக அந்த யோகம் பங்கப்படாத நிலையில், பாதிக்கப்படாத நிலையில் அந்த யோகமானது இருக்க வேண்டும். இவர்கள் மூவரும் இணைந்திருந்தாலும் கூட இவர்கள் ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளாமல் லக்னாதிபதியோடு இணைந்து கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்து அவர்களே மேலும் சுபத்துவம் அடையும் போது கண்டிப்பாக மிகச்சிறந்த ஒரு யோகத்தை அந்த ஜாதகருக்கு வாரி வழங்கும் என்று சொல்லலாங்க. இதாங்க மகாதன யோகம், பெரும் கோடீஸ்வர யோகம் என்கின்ற ஒரு அற்புதமான யோகமானது இதுல ஏற்படும் என்று சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.